வாழ்க்கையில் தேவையற்றதை எண்ணி கண் கலங்காதே தேவையானதை எண்ணி கனவுக்கான் உன் வாழ்க்கையை மாற்ற உன்னால் முடியும் உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு அவர்கள் கண்ணில் படும்போதெல்லாம் கண் கலங்குவார்கள் நினைத்தோம் என்று தேடிச் சென்று பேசுவதில் தப்பு இல்லை தேடி வராதிடம் இடம் சென்று பேசுவதுதான் தவறு நம்பிக்கை வையுங்கள் ஏமாந்து போகுங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் யாரையுமே நம்ப கூடாது என்றல்ல யாரையெல்லாம் நம்ப கூடாது என்று ஒருவருக்கு உன்னை பிடிக்கும் என்றால் அது நிரந்தரம் என்று நீ நாளை யாரும் வேறு யாரோ என்று இப்படிதான் போகும் உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு உண்மையாயிரு உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிபுலும் நிறைந்து இருக்கும் தளராதே நல்ல முடிவுகள் பிறக்கின்றன ஆனால் அனுபவமே தவறான முடிவுகளில் இருந்துதான் கிடைக்கின்றன எப்போது நம் மௌனம் ஒருவரை பாதிக்கவில்லையோ அப்போதே தெரிந்து கொள்ளலாம் நாம் அவருக்கு முக்கியமானவர்கள் இல்லை என்பதை நிறம் மாறும் பச்சுந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை சில உறவுகளும் தேவைக்காக வேலை முடிந்தவுடன் மூன்று வகையான உறவுகளை உங்கள் வாழ்வில் சந்திப்பீர்கள் ஒன்று காரணத்திற்காக பழகும் உறவு இரண்டாவது காலத்திற்கேற்ப மாறும் உறவுகள் மூன்றாவது காலம் முழுவதும் கை கொடுக்கும் உறவுகள் அதில் மூன்றாவது முடியும் மாணவரை சேர்ந்து வாழ பழகுங்கள் அடுத்த நொடி நிச்சயமில்லாத வாழ்வில் ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஒரு சிறு புண்ணையுக்காகவும் ஒரு சில ஆறுதலுக்காகவும் தான் காத்திருக்கிறது மனித வாழ்வு உறவும் சரி நட்பும் சரி வாழ்க்கையின் ஒரு சட்டத்தில் நம்மை விட்டு சென்றுவிடும் அவதானமாக இருந்து கொள் நமக்கு அனைத்தையும் கற்றுத்தருவது நம் வாழ்க்கையெல்லாம் நாம் அதிகமாக நேசித்த ஒரு பொய்யான உறவுதான் உண்மையான உறவு என்று எதுவும் இல்லை உண்மையான உறவு கூட உதறிவிடும் உன் நிலை சற்று தாழ்ந்தால் உண்மையான அன்புக்கு போடும் உறவும் போலியான அன்புக்கு உண்மையான உறவம் கிடைப்பதால் தான் அன்பு என்று யாரோ ஒருவிடம் தோற்றுக்கொண்டே இருக்கிறது சிலரை மறந்து விடுங்கள் சிலரை மன்னித்து விடுங்கள் சிலரை கடந்து விடுங்கள் சிலரை வெறுத்து விடுங்கள் எவரையும் தூக்கி சுமக்காதீர்கள் உங்கள் வாழ்க்கையை சுமையாக்கிவிடும் தேடி போய் பேசினா மதிக்க மாட்டார்கள் பேசாமல் ஒதுங்கி போனால் திமிர் கேட்பார்கள் அவர்கள் தேவையெல்லாம் நம்மை காயப்படுத்தி பார்க்க ஒரு காரணம் வேண்டும் அவ்வளவுதான் இப்படிப்பட்டவர்கள் தேவைப்படும் போது குறைகளை மன்னித்து விடுவார்கள் முடிந்ததும் நம்மளையே மறந்து விடுவார்கள் இப்படிப்பட்டவர்கள் தேவைப்படும் போது குறைகளை மன்னித்து விடுவார்கள் தேவை முடிந்ததும் நம்மளையே மறந்து விடுவார்கள் எனவே தேவைக்கேற்ப தேவையை பயன்படுத்தி தேவை முடிந்த பின் தேவையில்லை எண்ணும் தேவையற்ற எந்த ஒரு உறவும் தேவையில்லை என முடிவிடுங்கள் அளவு கடந்த அன்பு ஒரு நாள் வெறுக்கப்படும் என்பதே நிதர்சனமான உண்மை இவர்களை இழந்தோம் என்று எண்ணும் அளவிற்கு வைராகியத்தோடு வாழ்ந்து காட்டு கூணி குறுகட்டும் அவர்களது இறக்கமெல்லாம் அணுங்கள் உன்னை விட்டு விலகும் உறவிட வாதாடியே மௌனமாக விலக்கிவிடு உன் வழியையும் வேதனையும் சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்யாதே பிழைகளை அறுக்க வேண்டும் என்று பிரிந்து செல்லும் உறவுகளை இவ்வுலகில் உள்ள எந்த பசையாலும் ஒட்ட வைக்க முடியாது ஏற்றுக்கொள்ளாத இடங்களில் போராடுவது அன்பு உணர்வுகளில் இருக்க வேண்டும் அது அவர்களே உணர வேண்டும் நாம் உணர வைக்க கூடாது வேஷம் போட தெரிந்தவனுக்கு ரோஷம் இருக்காது உறவுகள் இருக்கும் வேஷம் போடத் தெரியாத உங்கள மாதிரியானோருக்கு ரோஷம் இருக்கும் ஆனால் உறவுகள் இருக்காது நீங்கள் பேசினால் தான் பேசுவேன் எனும் உறவுகளுக்கு உங்களுக்கு தேவையில்லை நீங்கள் கொஞ்சம் நேரம் பேசவில்லை என்று சந்தை போடும் உறவுகள் இருந்தால் அதுவே உங்களுக்கு போதும் உங்களை வேண்டாம் என்று விளக்கியவர்கள் மீண்டும் தேடி வரும்போது திரும்பி கூட பார்க்காமல் செல்லும் அளவிற்கு திமிரும் உங்களுக்கு இருக்க வேண்டும் நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் நம்மை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விளக்கிவிடுவதே சிறப்பான பதிலடி உருவாக்கி நம்மை வெறுக்கும் உறவுகளை விட காரணம் இல்லாமல் நம்மை நேசிக்கும் உறவுகளை மட்டும் என்றும் மறந்துவிடக் கூடாது ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே உண்மையாய் உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தியிருக்க மாட்டார்கள் மரத்தில் பழங்கள் இருந்தால் உறவுகள் ஓடி வரும் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் வெளியே காட்டக்கூடாது ஏன்னா நம்மள கஷ்டத்தில சந்தோஷப்பட நான்கு பேர் இருக்க இருக்கத்தான் செய்கிறார்கள் தனியாக இருக்கிறது கஷ்டம் கஷ்டமில்லை கஷ்டம் எதை என்றால் தனியாக இருக்கும் போதெல்லாம் நம்மளை தனியா விட்டு விட்டார்களே நினைவில் வருவதுதான் வாழ்க்கைக்கு உதவாத எதையும் குப்பையாக தூக்கிய பழகுங்கள் நீ இல்லாமல் வாழவே முடியாது என்று சொல்பவர்கள் எல்லாம் நீ இருக்கும் போதே இன்னொருவரோடு இன்பமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் நாம் கஷ்டப்படும் போது உதவாத எந்த உறவாக இருந்தாலும் பின்னாடி அவர்கள் இஷ்டப்பட்டு உதவினாலும் அதை மனம் ஏற்றுக்கொள்ளாது புரிதல் இல்லாத வாழ்க்கை படகை போன்றது இல்லாத சிறிது தூரம் மிதக்கலாம் கலக்க முடியாது நம்மை விட்டு யாராவது போய்விட்டார்கள் என்றால் சில நேரங்களில் நாம் கலந்து நிற்போம் மனதுக்கு மிகவும் கஷ்டமாக கூட இருக்கும் சகோதர சகோதரிகளே நன்றாக ஒரு விடயத்தை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள் பிறர் கூறும் குறைகளை கண்டு நிறைவுடையவர்களின் என்றும் பழக்கம் இல்லை என்றால் மனக்கவலை விட்டு செல்லும் உறவுகள் இங்கு ஏராளம் இறைவா எனக்கு ஏன் இத்தனை சோதனைகள் என்று புலம்பாதே மரத்திற்கு கூட கோடையை வைத்தவன் வசந்தத்தையும் வைத்திருக்கும் போது உன்னை மட்டும் நிரந்தரமாக துன்பத்தில் விட்டு விடுவானா இருக்கும் போது தூசிகள் அடியில் தானாக தங்கிவிடும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அமைதியா இருங்கள் சாதாரணமாக அனைத்தும் அடங்கிவிடும் நம்ம பலர் பிரச்சனைகளை உருவாக்கியும் பிரச்சனைகளை தவிர்த்தோம் எதிர்த்தோம் ஒன்றும் எதிரி அல்ல நீங்கள் கொட்டி தீர்ப்பதற்கு அசைவின்றி இருக்கும் தங்களை நூறு சதவீதம் முன்னேற வைக்க துடிக்கும் சாவிதான் அது ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது முடிய போகிறது என்று அர்த்தம் முற்றுகிறதே என்று கவலைப்படாமல் ஒரு தீர்வு கிடைக்க போகிறதே என்று மனதை தேற்றிக்கொள் பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு சிறியதுதான் பூட்டை தீர்க்கும் சாமியை போல உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் தோல்வியும் பிரச்சனைகளும் உன்னை நெருங்க கூட பயப்படும் குடும்ப பிரச்சனைகளுக்கு இரண்டே இரண்டு காரணம்தான் ஒன்று பேசி பேசியே பிரச்சனைகளை பெருசாக்குகிறது இரண்டாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமலேயே இருந்து பிரச்சனைகளை பெருசாக்குகிறது நமக்குள் இருக்கும் பிரச்சனைக்கான தீர்வை வெளியில் தேடுவதே பெரிய பிரச்சனை தான் அதற்கான தீர்வை உங்களிடமே தேடுங்கள் பிரச்சனை முடிவுக்கு வரும் உனது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி சற்று விளக்கிவை ஓய்வெடு யோசி, நிதானமாக பின் செயல்படு எல்லாம் சுலபமாக முடியும் நிதானம் ஒன்றே உன்னை நல்வழிக்கு கொண்டு செல்லும் உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் தோல்வியும் பிரச்சனையும் உன்னை நிற்கவே பயப்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் பொறுமையை தவிர வேறு பரிகாரம் இல்லை என்னதான் தண்ணீர் தண்ணீர் என்று கடலில் உன்னை வேடிக்கை தான் பார்க்க வைக்கும் என்னதான் பிரச்சனை என்று தவித்தாலும் வேடிக்கை தான் பார்க்கும் நீ மனசு வைக்கலனா முடியவே முடியாது வாழ்க்கையில் தேவையற்றதை எண்ணி கண்கலங்காதே தேவையானதை எண்ணி கனவுக்கான் உன் வாழ்க்கையை மாற்ற உன்னால் முடியும் உன்னை தூ நீ தூசியாகவே அவர்கள் கண்ணில் படும் ஏன் தூசி என்று நினைத்தோம் என்று தேடி சென்று பேசுவதே தப்பு இல்லை தேடி வராதவர்களிடம் தேடி சென்று பேசுவதுதான் தவறு நம்பிக்கை வையுங்கள் ஏமாந்து போகுங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் யாரையுமே நம்ப கூடாது என்று யாரையெல்லாம் நம்ப கூடாது என்று ஒருவருக்கு உன்னை பிடிக்கும் என்றால் அது நிரந்தரம் என்று நம்பிவிடாதே இன்று நீ நாளை யாரோ அடுத்த நாள் வேறு யாரோ என்று இப்படி தான் போகும் உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனா இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு உண்மையாயிறேன் என்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறைந்திரு தளராதே துணிந்து செல் நல்ல முடிவுகள் அனுபவங்களில் இருந்து பிறக்கின்றன ஆனால் அனுபவமே தவறான முடிவுகளில் இருந்துதான் கிடைக்கின்றன எப்போது நாம் மௌனம் ஒருவரை பாதிக்கவில்லையோ அப்போதே தெரிந்து கொள்ளலாம் நாம் அவருக்கு முக்கியமானவர் இல்லை என்பதை நிரலாறும் பச்சந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை தேவைக்காக உட்காரும் பட்டாம்பூச்சி போலத்தான் சில உறவுகளும் வேலை முடிந்தவுடன் மூன்று வகையான உறவுகளை உங்கள் வாழ்வில் சந்திப்பீர்கள் ஒன்று காலத்திற்காக பழகும் உறவு இரண்டாவது காலத்திற்கேற்ப மாறும் உறவுகள் மூன்றாவது காலம் முழுவதும் கை கொடுக்கும் உறவுகள் அதில் மூன்றாவர்களோடு முடியும் வரை சேர்ந்து பழகுங்கள் அடுத்த நொடி நிச்சயமில்லாத வாழ்வில் ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஒரு சிறு தான் ஒரு சில ஆறுதலுக்காகவும் தான் காத்திருக்கிறது மனித வாழ்வு உறவிலும் சரி நட்பிலும் சரி வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் நம்மை விட்டு சென்றுவிடும் அவதானமாக இருந்து கொள் நமக்கு அனைத்தையும் கற்றுத்தருவது நம் வாழ்க்கை அல்ல நம்மை அதிகமாக நேசித்த ஒரு பொய்யான உறவுகள் தான் உண்மையான உறவு என்று எதுவும் இல்லை உண்மையான உறவு கூட உதறிவிடும் உன் நிலை சற்று தாழ்ந்தால் உண்மையான அன்புக்கு போலியான உறவும் போலியான அன்புக்கு உண்மையான உறவும் கிடைப்பதால் தான் அன்பு என்று யாரோ ஒருவரிடம் தோற்றுக்கொண்டே இருக்கின்றது உனக்கென்று ஒரு தன்மானமும் திமுறும் இருக்கணும் அதை எவருக்காகவும் விட்டு கொடுக்காத மனப்பக்குவமும் உனக்கு வேண்டும் இல்லாவிட்டால் உன்னையே ஏறி மிதித்து விடுவார்கள் வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதீர்கள் எது முக்கியம் எது தேவையற்றது என்பதை பகுத்து பாருங்கள் அப்படி பகுத்து பார்க்க தெரிந்தால் வாழ்வு என்றென்றும் ஆனந்தமே வாழ்க்கை குறுகியது வாழுங்கள் கோபம் தேவையற்றது அதை தூக்கி எறியுங்கள் பயம் மோசமானது அதை எதிர்கொள்ளுங்கள் நினைவுகள் இனிமையானது அதை ரசியுங்கள் அன்பும் மக்கரையும் நமக்கு உண்மையாக இருக்கிறோம் கிட்ட காட்டினால் மட்டும் போதும் எல்லோர்கிட்டையும் காட்டி நம் மதிப்பே நாமளே இறக்கிக்க கூடாது பாசம் வையுங்கள் தவறு இல்லை ஆனால் பைத்தியமாக்கி விடாதீர்கள் ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை பிரிவே இல்லாத உறவுகளும் இல்லை எல்லாம் சில காலம்தான் நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு பின்னர் போகவிட்டு புறப்பேசும் மனிதர்களை தவிர்த்து விடுங்கள் அத்தகைய மனிதர்களோடு நட்பு கொள்வது பசும்பாலில் கடும் விஷத்தை கலந்து பருகுவதற்கு ஒப்பாகும் உங்களை பிடிச்சவங்களுக்கு எப்படி உங்களை பிடிக்கத்தான் போகுது உங்களை பிடிக்காதவர்களுக்கு நீங்க என்னதான் கீழே இறங்கி உங்களை நிரூபிச்சு பார்த்தாலும் அவர்களுக்கு பிடிக்காமல் தான் இருக்க போகுது உங்களை பிடிக்கணும் என்று நினைப்பவர்கள் நீங்கள் எப்படி இருக்கீங்க என்கிறது வச்சு நீங்க எப்படி யானவர் என்பதை புரிஞ்சுக்குவாங்க ஆனா உங்களை புரிஞ்சுக்கவே கூடாது என்று இப்பவர்களுக்க நீங்க போய் என்னதான் உங்களை பத்தி எடுத்து சொன்னாலும் புரிய வைக்க முயற்சி செய்தாலும் அவங்க புரிய போறது இல்ல அதனால ஒரு பொதுச்ச இல்லையே நமது வாழ்க்கையில உறவுகள் முக்கியம் தான் மனிதர்களும் முக்கியம் தான் அவங்க கிட்ட ஒரு தரமோ இரண்டு தரமோ உங்க உறவு முறிஞ்சக்கூடாது என்பதற்காக நாம் புரிய வைக்க முயற்சி செய்யலாம் தப்பு இல்லை ஆனா ஒவ்வொரு தடவையும் உங்களை நிரூபிக்க நீங்க முயற்சி செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்கே உங்க வாழ்வை மேல வெறுப்பு வந்துவிடும் அந்த நிச்சயம் வெறுப்பு வந்துவிடும் என்னடா இவ்வளவு என்று எனவே இந்த தப்பையிடமே பண்ணாதீர்கள் நீங்கள் நீங்களாகவே இருங்கள் நீ இல்லாமல் வாழ பழகியவர்களிடத்தில் போய் உன்னை பற்றி நேபகப்படுத்த நினைக்கிறாயே அதுதான் மிகப்பெரிய முட்டாள்தனம் என்பதை ஒரு சிலருக்கு நாம் எல்லாம் நாயை போலத்தான் எவரும் இல்லை என்றால் தூக்கி வைத்து குஞ்சுவார்கள் அவர்களுக்கு தேவையானவர்கள் வந்து விட்டால் ஓரம் கட்டி வைத்து விடுவார்கள் யாரையும் வழுக்கட்டயமாக ம்ளகுபவர்களை விட்டு விடுங்கள் உங்களுக்கான உறவுகள் உங்களை தேடி தேடி வரும் அமைதியா இருப்பவன் முட்டாள் என்று எண்ணி விடாதே பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி நாம் எடுக்கும் சில பல முடிவுகள் பிறருக்கு நகைச்சுவையா இருந்தாலும் அதன் காயத்தை நாம் மட்டுமே உணர்ந்திருக்க முடியும் பொருளை இழப்பது மட்டும் தியாகம் அல்ல ஆசைகளை இழப்பதே தியாகம் நீங்கள் நன்றாக இருக்கிறீர்களா இல்லையா மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி பாருங்கள் நீங்கள் நிச்சயம் நன்றாக இருப்பீர்கள் முடிவை எடுத்த பின்பு தவறான முடிவை எடுத்து விட்டோனோ என்று சிந்திக்காதே சில தவறான முடிவுகளில் இருந்தும் பல சரியான வழிகளை கண்டுபிடிக்கலாம் சகமனிதனின் மனதை காயப்படுத்தி இரு வேண்டும் எந்த பிரார்த்தனையும் படிக்காது செய்த நன்றியை வார்த்தையால் அல்ல உனது செயல்களால் வெளிப்படுத்து விழுந்து விழுந்து சிரியுங்கள் தவறு இல்லை ஆனால் விழுந்தவனை பார்த்து சிரிக்காதீர்கள் உச்சிக்கு சென்றவன் தான் பயத்தோடு வாழ்வான் தரையில் நடப்பவன் தைரியமாகத்தான் நடப்பான் அன்பை வாங்கவும் விற்கவும் முடியாது அன்புக்கு விலை அன்புதான் மனம் தளராது இன்று நடக்காது நாளை நடக்கலாம் கொஞ்சம் காத்திரு நம்பிக்கை வைத்திரு கோபமே மனிதனுக்கு கொடிய எதிரி அன்பே அவனது உற்ற தோழன் முக்கியமானது மற்றவர்களிடம் உள்ள குறைகளை கண்டுபிடிப்பது மிகவும் எளிது ஆனால் தன்னிடம் உள்ள குறைகளை கண்டுபிடிப்பது மிகவும் கடினமானது காயங்களோடு சிரிப்பது எளிதல்ல அப்படி சீர்க்க தொடங்கிவிட்டால் எந்த காய பெரிதல்ல இந்த உலகில் நிலைத்திருக்கும் சக்தி உண்மைக்கு உண்டு அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறொன்றும் இல்லை நிம்மதிக்கான இரண்டு வழிகள் கொடுங்கள் இல்லை விட்டு விடுங்கள் நேற்று நடந்தவற்றை உங்களால் மாற்ற முடியாது நாளை நடப்பதை தடுக்க முடியாது பொழுது இக்களத்தில் வாழுங்கள் அதுதான் எல்லா துன்பங்களுக்கும் ஒரே தீர்வு மரணம் ஆனால் மனக்கவலை தினம் தினம் கொள்ளும் வீணான ஆராய்ச்சியில் காலத்தை வீணாக்காதீர்கள் உங்கள் அறிவின் துணை கொண்டு உண்மையை அறிந்து கொள்ளுங்கள் வாழ்வு காட்டும் மரணத்துக்கு காட்டும் காரணம் இருக்கிறது Come நிகழ்வது இல்லை இன்பமோ துன்பமோ ஒரு காரணத்தோடு தான் வருகிறது நடுக்கடலில் ஆழம் கரையில் நிற்பவர் கொஞ்சம் கொஞ்சமாய் கடனினுள் செல்லும் போது அதிகரிப்பதை அறியலாம் அது போலவே படிப்படியாகத்தான் தவத்தில் மேன்மை அடைய முடியும் பயிற்சியை தொடர்வதன் மூலமே ஒழுக்கத்தின் உணர்வை காண முடியும் சொல்லியவாறை சேகையில் நடக்கும் ஒருவரின் ரம்ய பயனுள்ள பேச்சு வர்ண நிறைப்பதொரு புஷ்பம் பெற்றிருப்பது போன்றது மூலம் குறுகின்றது திருப்தியின் பெருஞ்செல்வம் கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனை அறிவாளியின் நட்பு உணர்வுகளை காண்பதை போன்றது இன்பத்தை அளிக்கும் மூடர்களுடைய நட்பு பகைவனுடைய உறவுகளைப் போல துன்பம் தரும் உடலையும் நாவையும் மனதையும் அடைச்சி வாழ்பவன் உயர்ந்தவன் குருவானவ மாணவனை தன் மகளைப் போல கருத வேண்டும் மாணவன் குருவை தன் தந்தையை போல கருத வேண்டும் உன் நம்பிக்கையை மூலத்தனமாக வைத்து உன்னை முட்டாளாக்கும் முயற்சிக்கும் கூட்டம் அதிகம் ஏமாறாதே வாழ்கின்ற வாழ்க்கை வெறுப்பாக இருக்கிறதே என்று வேறென்று தேடாதே அது வேதனையாக இருக்கும் தவறுகளை ஏற்றுக்கொண்டு தைரியம் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது உண்மையின் ஒளியானது காமேகத்தில் இருந்து விடுபட்ட சந்திரன் போல உலகம் எங்கு பிரகாசிக்கும் உலக வாழ்வின் நோக்கம் பிறருக்கு உதவி புரிவதே ஆகும் மடமை என்னும் சோம்பலில் வாழ வேண்டாம் மூடர்கள் மட்டுமே சோம்பலில் மூழ்கி விடுவார்கள் பேராசை கொண்ட மனிதனிடம் மனதில் பயமும் வேதனையும் எப்பொழுதும் குடிக்கொண்டிருக்கும் பகையே பகையால் தலைக்க முடியாது அன்பின் மூலமாகத்தான் நீங்கும் அறிவு உள்ள எதிரியை விட அறிவில்லாத நட்பு ஆபத்தை விளைவிக்கும் மனதால் நேசிக்கும் எந்த ஒரு பொருளையும் மனிதன் என்றாவது ஒரு நாள் பிரிந்தே ஆக வேண்டும் இந்த ஏதிக்கு யாரும் விதிவிலக்கு அல்ல பிறருக்கு தீங்கு நினைப்பவனை துறவி என்று சொல்ல முடியாது பிரார்த்தனைக்குள் மிகவும் உயர்ந்தது பொறுமையே அதுவே மேலான தரம் நிறை நரை தோன்றினால் மட்டுமே ஒருவர் பெரியவர் ஆக முடியாது அறிவால் முதிதிருப்பவரே உண்மையில் பெரியவர் உண்மையைப் பேசுங்கள் கோபத்தை தவிர்க்க முயலுங்கள் கையில் இருப்பதை கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள் அறிஞலோடு வாழ்ந்தாலும் முட்டாள்களால் அறிவைப் பெற முடியாது குழம்பின் ருசியை ஒருபோதும் கரண்டியல் அறிய முடிவது இல்லை நல்ல வழியில் செம்மையாக நிர்வகிக்கப்பட்டனுமே நமக்கு என்றென்றும் உதவி செய்ய தகுதி உடையதாக இருக்கும் எவன் ஒருவர் அடக்க அரிதான குடியல் ஆசையை அடக்கி வைக்கிறானோ அவனுடையது துயரங்கள் தாமரை இழை மீது விழுந்த தண்ணீர் துளிகள் போல அவனை விட்டு அகலும் தவறி செல்லும் ரதம் போல பொங்கி வரும் கோபத்தினை அடக்கி ஆள்பவனையே நாம் சரியான சாரதி என்று சொல்வோம் மற்றவர்கள் கடிவாள கயிற்றை கையில் வைத்திருப்பவர்களே வாழ்வின் முடிவு என்பது அனைவருக்கும் பொதுவானது எனவே அதை கண்டு மிரள தீவு இல்லை வயது முதிந்த பெரியோரை விடாமல் வணங்கி மரியாதை செய்து வருபவனுக்கு

ஒரு நாள் வாழ்வது வாழ்வின் சிறப்பு உடையதாகும் அனைவரையும் நேசியுங்கள் ஒருபோதும் அவருடன் சேர்ந்து வாழ்ந்தால்தான் வாழ்க்கையில் சந்தோஷத்தை பெறுவீர்கள் கடலில் வந்து கலக்கும் ஆறுகள் தங்கள் தனிப்பட்ட தன்மையை இழந்து மகாசமுத்திரம் என்ற பெயரில் வழங்கப்படுவது போல் எல்லா சாதியினரும் தங்கள் வம்சாவளியை துறந்து ஒற்றுமையாய் இருந்தால் சகோதரர்கள் ஆக்கி விடுகிறார்கள் உன் தேடலிலும் உனக்கான தேவையிலும் தெளிவாக இரு எது ஒன்றிற்காகவும் உன்னை அடமானம் வைக்காதே பிறகு தன்மானம் இழப்பாய் சில நிகழ்வுகள் வாழ்வில் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனைதான் புரிந்தாலும் பிரச்சனைதான் தேவைக்காக ஓடும் உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடு காத்திருக்க பழகிக்கொள் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நிதானம் மிக முக்கியம் இருப்பவர்களின் முகமூடிகளை நீ ஏதும் செய்ய வேண்டாம் அதை காலம் பார்த்து கொள்ளும் எல்லோர் வாழ்விலும் எதிரானவர்கள் நிச்சயம் இருப்பார்கள் அவர்கள் இல்லை என்றால் நம் வாழ்வில் சுவாரஸ்யங்கள் வேடிக்கை மட்டுமே பார்க்க முடியும் அல்ல உன் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசித்தாலும் அதில் விடை தெரியாத கேள்விகளாகவே உதிக்கும் காலத்தின் உழைப்பை உதாசீனம் செய்யாதே அது எல்லோரையும் அழைக்காது தகுதியற்றவர்களை மட்டுமே அழைக்கும் தகுதியுள்ளவர்களாக மாற்ற அழைத்து நீ வர மறுத்தால் இழுத்து செல்லப்படுவாய் ஏனெனில் போராளிகள் இல்லை உருவாக்கப்படுகிறார்கள் அழுந்தாலும் நெருக்கத்தாலும் சகுடிகள் சிற்பவர்களின் நெஞ்சில் சில வஞ்சகம் இருக்கும் கவனத்தோடு இரு அமைதியா இருப்பவர்கள் எல்லோரும் ஏதும் அறியாதவர்கள் என்று எண்ணி விடாதீர்கள் வெடிப்பொருட்கள் வெடிக்காதவரை அமைதியாகத்தான் இருக்கும் விடுதலை போர் நடந்ததொன்றோ இல்லை நடந்து கொண்டிருக்கும் ஒன்று இங்கே சிலரின் மனமே ஒரு யுத்தக்கல நம் எண்ணங்களே யுத்தக்கள வீரர்கள் சில நேரங்களே நாம் கொல்லப்படுகின்றோம் நம் வீரர்களால் மீண்டும் நினைவுட்டுகிறேன் போராளிகள் பிறப்பது இல்லை உருவாக்கப்படுகின்றன அழுத்தத்தினாலும் நெருக்கத்தினாலும் விட விட பேசப்படும் நாம் சொல்வதை நான் என்பது நம் குணத்திற்கு சான்றாக விலகும் நல்ல ஆரோக்கியத்தை நீங்கள் அனுபவிக்க விரும்பினால் தற்போது உள்ள தருணத்தை வாழ்த்திருங்கள் மனதை கட்டுப்படுத்துவது என்பது மிகவும் முக்கியமானதாகும் நல்ல ஆரோக்கியத்தை அனுபவித்திட தற்போதைய தருணத்தை வாழ்ந்தால்தான் தான் முடியும் சில விஷயங்கள் போனால் போகட்டும் என விட்டுவிடவில்லை என்றால் துயரம் மற்றும் மனக்கசப்பு என்ற நம்பிக்கை முடியாத சூழ்ச்சியில் மாட்டிக்கொள்வோம் சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டால் அது குறைந்துவிடும் என்பதற்கு வாய்ப்பே இல்லை எப்படி இருளை ஒளியால் மட்டுமே வெல்ல முடியுமோ அதே போல் அன்பை தவிர வேறு எதனாலும் வெறுப்பை வெல்ல முடியாது நான் சொந்த புண்ணைகளை தூய்மையாக வைத்திருக்க விரும்பினால் நாம் பின்பற்ற வேண்டிய the land. அன்பும் கருணையும் மட்டுமே மனிதர்களின் முயற்சி இல்லாமல் தானாக வெளிப்படும் மூன்று விஷயங்கள் ஒன்று சூரியன் இரண்டு சந்திரன் உண்மை மனதை என்றால் அது உங்களை சந்தோஷமற்ற வகையில் பயணிக்க வைக்கும் இறந்த காலத்தோடு அமைதியை ஏற்படுத்தவில்லை என்றால் வருங்காலத்தில் நிம்மதியை தொலைத்து அலைய வேண்டி வரும் அதனால் பிறந்த காலத்தோடு அமைதியை ஏற்படுத்தி மன்னித்து வாழ்க்கையை தொடருங்கள் வாழ்வில் மனதில் இருந்து உங்களுக்கு இருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் இன்று நீங்கள் சந்திக்கும் அனைவரிடமும் அன்பாகவும் இருங்கள் அர்த்தமின்றி ஆயிரம் காட்டிலும் மற்றும் மற்றவர்களுக்கு பலனளிக்கும் ஒரு வார்த்தையை பயன்படுத்துவது சிறந்தது உங்கள் வார்த்தைகளை தேர்ந்தெடுங்கள் அதனால் அவை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கும் மற்றவர்களுக்கு நீங்கள் ஏற்படுத்தும் வழி நிச்சயமாக உங்களுக்கு திரும்பும் வழிக்கு ஆசையே காரணம் உலக ஆசைகளின் மீதான பற்றுதல் வழியையும் துன்பத்தையும் ஏற்படுத்துகிறது வழி உங்களை குறைக்கலாம் அல்லது உங்களை ஒரு சிறந்த மனிதராக மாற்றலாம் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆசையே காரணம் உலக வாழ்கள் மீது பற்று விடுதலைக்கான திருவுக்கோள் அமைதி உள்ளிருந்து வருகிறது இல்லாமல் அதை வெளியில் தேடாது உங்கள் எண்ணங்கள் உங்கள் சொந்த விதியை வடிவமைக்கின்றன முடியும் என்று நினைப்பவன் வல்லவன் நீங்கள் நினைப்பைப் போல் ஆக்கிவிடுவீர்கள் எண்ணங்கள் பொருளாகின்றன சில சமயங்களில் மௌனமே மிக சக்தி வாய்ந்த பேச்சு உலகத்தை வெல்லும் முதலில் வெல்க அனைத்திற்கும் மேலாக அறிவொழியை தேடுங்கள் அதுதான் அமைதிக்கான ஒரே வழி உங்கள் வார்த்தைகள் மற்றவர்களின் உண்மையான சுயத்தை உணர ஊக்குவிக்கட்டும் வாழ்க்கையில் கோபத்தால் நீங்கள் தண்டிக்கப்பட மாட்டீர்கள் நீங்கள் கொல்லும் கோபமே உங்களை மறைமுகமாக தண்டிக்கும் ஆகையால் வாழ்வில் கோபம் கொள்ளாமல் வாழ முயலுங்கள் உங்கள் எண்ணங்கள் உயர்வாக இருந்தால் நீங்கள் வாழ்வில் உயரத்தை அடைவதோடு நிம்மதியும் அமைதியும் நிறைந்த வாழ்வு கிடைக்கும் பெருந்தன்மையான மனம் அன்பான பேச்சு சேவை செய்யும் குணம் இந்த மூன்று விஷயங்களும் உங்களிடம் இருந்துவிட்டால் நீங்கள் வாழ்க்கையில் போற்றத்தக்க மனிதனாக வாழ்வதை யாராலும் மாற்ற முடியாது உங்கள் வாழ்க்கை எந்த திசையில் வெல்ல வேண்டும் என்பதை சரியாக நீங்கள் தீர்மானித்துவிட்டால் அந்த வானத்தையும் நீங்கள் ஏற்றலாம் உங்களை யாராலும் தடுக்க முடியாது ஆகையால் உங்கள் குறிக்கோள் என்ன என்பதை உணருங்கள் உங்களின் மேல் உங்கள் மனதிற்கு இருக்கும் அன்பும் காதலும் புவியின் மாந்தர்கள் மற்ற விஷயங்களின் மீதும் ஏற்பட வேண்டும் அதை நிகழ்ந்தால் இந்த புவியின் அழகை உங்களால் முழுமையாக உணர முடியும் அற்புதத்தை அறிய முடியும் எனவே எல்லோரையும் எல்லாவற்றையும் நேசியுங்கள் வாழ்வில் பயம் என்னும் உணர்வை கொள்ளாமல் நாளை பற்றி எதிர்காலம் குறித்து பயங்களை தூக்கி எரிந்துவிட்டு வாழ்க்கையை அதன் போக்கே அந்தந்த நிமிடங்களில் வாழ்ந்து பாருங்கள் வாழ்வில் அழகான மாற்றத்தை உங்களாலேயே உணர முடியும் வாழ்வில் உன்னை காயப்படுத்த எவரும் பிறக்கவில்லை உன்னை வழிநடத்த யாரும் வரவில்லை உன்னை நீயே பார்த்து கொள்ள வேண்டும் உனக்கு வேண்டியதை நீயே சிந்தித்து செயலாற்று அடைய வேண்டும் உனக்கு நீயே துணை என்று எதையும் செய்ய செய்ய முடியும் முடியும் என்பது உன் திறன் என்பதை என்பதை என்ன மட்டுமே உனக்கு உணர்த்தும் உண்மையில் உன்னுடைய உள்ளம்தான் நீ யார் என்ற கேள்விக்கான விடையை தர முடியும் அதை தவிர்த்து உன் வேலையால் அறியப்படும் நீ நீ அல்ல உன்னுடைய திறமை பற்ற வித்தியாசத்தை உணருங்கள் உன் வேலையை உன் திறமையை காட்டி முடி உன்